அனைவருக்கும் பாடல் பிடித்திருக்கிறது. யாருக்குத்தான் இந்த பாடல் பிடிக்காது? சரி, இதை எப்படி படமாக்க வேண்டும்? திட்டமிட்டபடி கொடைக்கானலில் படமாக்க வேண்டும். இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட். ஏனைய பகுதிகள் கிட்டத்தட்ட நிறைவு பெற்று விட்டது. இப்படி ஒரு பாடல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று கடைசி நேரத்தில் முடிவு கட்டி திட்டமிட்டிருக்கிறார்கள். கொடைக்கானலில் மழை. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, சந்தர்ப்பம் கொடுங்க. கொடைக்கானலை சென்னையில் வடபழனியில் நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோ படப்பிடிப்பு தளத்திற்குள் செட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறேன். அரங்கத்துக்குள்ள கொடைக்கானல் கொண்டு வந்துடுறேன். THIRAI MOZHI channel நேயர்களே, உங்கள் அனைவரையும் தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான சாதனை பற்றிய தகவல். அதிலும் பிரபல பின்னணி பாடகி சீனியர் மோஸ்ட் p. susheela அவர்கள் அவர் செய்த சாதனையை உள்ளடக்கி the great Susheela, தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர். நான் அவ்வப்போது சுசீலா அவர்களினுடைய குரலை வர்ணிக்கும் போது நான் பயன்படுத்துகின்ற வாசகங்கள் என்ன தெரியுமா? உலகில் பிறந்திருக்கக்கூடிய பெண் இனத்தின் பெண் இனத்தின் அனைவரது பெண் குரல்களையும் ஒன்றாக எடுத்து அப்படியே ஒன்றாக இணைத்து பிசைந்து அந்த ஒட்டுமொத்த உலக பெண்ணினத்தினுடைய அந்த குரலை அப்படி ஒன்றாக இணைத்து பிசைந்து அதிலே ஒரு சிலை செய்தால், அதிலே ஒரு உருவம் கிடைத்தால் அந்த உருவம் எப்படி தெரியுமா இருக்கும்? p. susheela அவர்களின் திருவுருவம் போல் காட்சி தரும். ஆக பி. சுசீலாவினுடைய உருவம் என்பது முழுக்க முழுக்க குரலால் அலங்கரிக்கப்பட்ட உருவம். குரலால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பெண் உருவத்திற்கு குரல் எப்படி இருக்கும்? திருக்குறளின் இனிமை போல் இருக்கும். தேனினும் இனிய குரலுக்கு சொந்தக்காரர். பல்லாயிரக்கணக்கான பாடல்களை அவர் பாடி நம்மையெல்லாம் இன்று வரை தேனில் திளைத்த வண்டு போல் திளைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் அன்று பாடிய பாடல் கூட இன்றும் கேட்பதற்கு தேனாய் இனிக்கிறது. அவர் அன்று பாடிய பாடலை கூட இன்றைய தலைமுறை இனத்தைச் சேர்ந்த சின்ன பெண் குழந்தை அதை பாடி மகிழ்கிறது. அது மட்டுமல்ல, பல பாட்டு போட்டிகளிலே கலந்து கொண்டு p. susheela பாடிய பல பாடல்களை பாடி அந்த பாடல் வாயிலாக இன்றைய தலைமுறை இனத்தைச் சேர்ந்த சின்ன பெண் குழந்தைகள் முதல் பரிசை தக்க வைக்கிறது. ஒரு முறையெல்லாம் ஒரு பாட்டு போட்டியில் ஒரு சின்ன பெண் குழந்தை பாடுகிறது. கர்ணன் படத்தில் சுசிலா அவர்கள் பாடிய அந்த பாடலை அந்த குழந்தை பாடும்போது என் போன்றோர் அந்த பாட்டை கேட்டுக்கொண்ட அத்தனை பேரும் ஆனந்தத்தால் மன நெகிழ்ச்சி அடைந்து கண்ணீர் சொரிந்தனர், ஆனந்த கண்ணீர் சொரிந்தனர். அது என்ன பாடல் தெரியுமா? கர்ணனில் அந்த பாடல், பி சுசிலாவின் தேன் குரலில் விளைந்த அந்த பாடல். என் உயிர் தோழி கேளொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி. அந்த பாட்டு. கண்கள் எங்கே நெஞ்சமும் அங்கே, கண்ட போதே சென்றன அங்கே. இந்த பாடல், இதில் என் உயிர் தோழி கேளொரு செய்தி என்கின்ற அந்த பாடலைத்தான் அந்த பெண் குழந்தை பாடி அன்று முதல் பரிசை தக்க வைத்தது. அந்த குழந்தை பி சுசிலாவினுடைய அந்த குரலை, அந்த லாகவத்தை உள்வாங்கி அந்த குழந்தை பாடிய போது நமக்கு இந்த பாடலை தன் குரலால் அருளிய சுசிலாவை நினைக்க தோன்றியது, வணங்க தோன்றியது. அப்படி ஒரு பாடல். இது மாதிரியாக அன்றைய பாட்டு போட்டியில் எத்தனை சுசிலாவின் பாடல்களை சின்ன பெண் குழந்தைகள் எடுத்துக்கொண்டு கையாண்டது மிக அழகாக. ஆக இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், சுசிலா அவர்கள் அன்று கொடுத்த பாடல்கள் என்று நினைக்கக்கூடாது. இன்றும் தலைமுறை தாண்டி அந்த பாடல்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட பி சுசிலாவினுடைய சாதனை, அற்புத சாதனை என்னவென்றால், ஏற்கனவே உங்களுக்கு நம்ம THIRAI MOZHI channel வாயிலாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னதாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய நூற்றி இருபத்தைந்தாவது படத்தை உயர்ந்த மனிதன் என்கின்ற பெயரில் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்தது. இதற்கு இசை மெல்லிசை மாமன்னர் எம்எஸ்வி. இந்த உயர்ந்த மனிதனில் ஒரு பாடலுக்கான காட்சி வரும். அந்த பாடல் என்னவென்றால், பால் போலவே அப்படி தொடங்குகின்ற பாடல். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இந்த பாடல். இந்த பாடலை சொன்னதுமே உங்களுக்கு மெய் சிலிர்க்கிறது அல்லவா? பி சுசிலாவின் தேன் குரலில் நனைந்த பாடல், வாலிப கவிஞர் வாலி அவர்களின் வார்த்தைகளில் மின்னுகின்ற பாடல், எம்எஸ்வியினுடைய இசையினில் மெட்டினில் இந்த பாடல். இந்த பாடல் வாயிலாகத்தான் பி சுசீலா ஒரு அற்புத சாதனை புரிந்தார்.
உயர்ந்த மனிதன்ல இந்த பாட்டுக்கான சிச்சுவேஷன் என்னன்னா, கதாநாயகி வாணிஸ்ரீ, அந்த இளநங்கை, இயற்கை எழில் சூழ்ந்த மலைப்பிரதேசம், உதாரணமாக லொக்கேஷன் கொடைக்கானல். அந்த கொடைக்கானலில், அந்த மலைச்சாரலில், அந்த மலைப்பிரதேசத்தில் இயற்கையின் வனப்பு, பனிபடர்ந்த மலை, அப்படியே இரவு நேரம், விண்ணிலே வானிலா தவழ்ந்து குழந்தை போல் தவழ்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட காட்சி சூழலில் அந்த இளநங்கை கதாநாயகி ஒரு பாடலை பாடி வர வேண்டும். ஏதோ ஒரு தேனினும் இனிய கானம் இப்படி இந்த பனித்தென்றலில் மிதந்து வருகிறதே என்று அந்த குரலால், அந்த பாடலால் நாயகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஈர்க்கப்பட்டு, இந்த குரலுக்கு சொந்தக்கார பெண்மணி அந்த நாயகி யார், அவள் திருமுகம் காண வேண்டும் என்று இந்த பாடல் வந்த திசை நோக்கி அவர் ஓடி வந்து இந்த பாடல் பரவுகின்ற இடமெல்லாம் தொடர்ந்து இவர் தேடி அலைகிறார். அந்த பெண்மணியோ பாடிக்கொண்டே அந்த வனத்தினில், அந்த இரவினில், அந்த பனிக்குள், அந்த பால்நிலா வெளிச்சத்தில் அந்த நாயகி மறைந்து மறைந்து பாடுவது, நடிகர் திலகம் அந்த குரலை பின்பற்றியவாறே தொடர்ந்து தொடர்ந்து போவது, அந்த பெண்மணியை இவர் அவரது திருமுகத்தை காண முடியாமல் தவிப்பது, நமக்கே அந்த காட்சியை பார்க்கும்போது ஆகா, இப்படிப்பட்ட ஈர்ப்பு மிகுந்த குரலுக்கு சொந்தக்கார பெண் அந்த நாயகியை இந்த நாயகன் திருமுகம் காண வேண்டுமே என்று படம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாமும் துடிப்பது. இதுதான் இந்த பாடலுக்கான விளக்கம். எம்எஸ்வி இப்படிப்பட்ட காட்சி, இந்த சூட்சமத்தை கேட்டு எப்படி மெட்டிட்டிருக்கிறார். பால் போலவே அந்த விருத்தத்திலேயே மெல்லிசை மன்னர் தான் யார் என்பதை நிரூபித்து விட்டார். அப்படியே பாடல் தொடங்கும் போது நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவானிலா, அந்த பாடல் அப்படியே அந்த பனிக்குள், அந்த பனியை ஊடாடி ஊடுருவி இந்த குரல் அப்படியே டிராவல் பண்ணி வருவது. இந்த காட்சியை இதை உள்வாங்கி எம்எஸ்வி இசைத்து கொடுத்திருக்கும் விதம் எப்படி இருக்கிறது? இப்படித்தான் இந்த காட்சியில்தான் இந்த பாடலை படமாக்க வேண்டும். பாடல் ஒலிப்பதிவு கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்பட்டு விட்டது. பாடல் நிறைவு பெற்று விட்டது. இந்த பாடலை அனைவரும் கேட்கிறார்கள். அனைவருக்கும் பாடல் பிடித்திருக்கிறது. யாருக்குத்தான் இந்த பாடல் பிடிக்காது? சரி, இதை எப்படி படமாக்க வேண்டும்? திட்டமிட்டபடி கொடைக்கானலில் படமாக்க வேண்டும். இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட். என்னன்னா, கொடைக்கானலில் இப்போதைய பருவ சூழ்நிலை மழைக்காலம் என்பதால் மிகவும் மோசமாக இருக்கிறது. ஷூட்டிங் படப்பிடிப்பு நடத்த முடியாது. ஏவிஎம் நிறுவனத்தினர், இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர்கள் எல்லோரும் திகைத்து போய் நிற்கின்றனர். ஏவிஎம் குழுவினர், அந்த ஏவிஎம் நிறுவனத்தினுடைய ஹைலைட் என்னன்னா, எந்த படத்தையுமே தொடங்கும் போதே ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் டேட்டும் நெருங்குகிறது. கொடைக்கானலிலோ மழை, இந்த பாடலையோ கண்டிப்பாக ஒலிப்பதிவு செய்தாகிவிட்டது, இனிமேல் படப்பதிவு செய்யணும். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, உயர்ந்த மனிதன் படம் ஏனைய பகுதிகள் கிட்டத்தட்ட நிறைவு பெற்று விட்டது. இப்படி ஒரு பாடல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று கடைசி நேரத்தில் முடிவு கட்டி திட்டமிட்டிருக்கிறார்கள். கொடைக்கானலில் மழை, என்ன செய்யலாம்? கொடைக்கானலில் தான் படம் எடுத்தால் நன்றாக இருக்கும். ஆனால் அங்கு இன்னொரு மூன்று மாதமாவது கழித்துத்தான் செல்ல வேண்டும். ஆனால் ரிலீஸ் டேட் படத்துக்கு நெருங்கிவிட்டது. யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது art director A K Sekar, இவர் ஏவி மெய்யப்பன் செட்டியாருடைய கரங்களை அப்படி தொடுகிறார். அவர் அப்படி ஏற்று பார்க்கிறார். ஐயா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, சந்தர்ப்பம் கொடுங்க. கொடைக்கானலை சென்னையில் வடபழனியில் நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோ படப்பிடிப்பு தளத்திற்குள் செட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன், அரங்கத்துக்குள்ளே கொடைக்கானல் கொண்டு வந்துடுறேன், நீங்கள் அதில் படம் எடுங்க. மெய்யப்பன் செட்டியாருக்கு வந்து பளிச்சென்று ஒரு பார்வை, ஐடியா நல்லா இருக்கு, ஆனால் கொடைக்கானல் என்கின்ற பிரம்மாண்டமான இயற்கை மலையை ஒரு அரங்கத்திற்குள் செட்டு போடுறேன்னு சொல்றாரே, இது எப்படி சாத்தியமாகும்? ஆனால் சொல்கிறவர் யார்? கலை இயக்குனர் art director A K Sekar. இவர் யார்? சந்திரலேகா. சந்திரலேகா படத்தில் ட்ரம் டான்ஸ்னாலே உங்களுக்கு அந்த ஞாபகம் வரும். உலகத்திலேயே அன்று அறுநூறு பிரிண்டுகள் போட்டு ரிலீஸ் பண்ணிய படம், சூப்பர் ஹிட் திரைப்படம், அன்றே உலகளாவிய படம் சந்திரலேகா, ஜெமினியின் பிரமாண்ட தயாரிப்பு, அதனுடைய art director A K Sekar. Vanjikottai Valiban பிரம்மாண்ட தயாரிப்பு, அதனுடைய art director A K Sekar. Vanjikottai Valiban எல்லாம் கடலுக்குள்ள செட்டு, இப்படியெல்லாம் செட்டு போட்டு இந்த உலகத்தையே மிரட்டிய ஏ கே சேகர் சொல்லும்போது நம்பாமல் எப்படி இருக்க முடியும்? சரி, எத்தனை நாட்கள் வேண்டும்? எனக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுங்க. மூணு நாளுக்குள்ள முடிச்சிருவீங்களா? என்னை நம்புங்க, ஏ கே சேகர் சொல்றார். மெய்யப்பன் செட்டியார் உடனே பர்மிஷன் கிராண்டட். இப்போ ஏ கே சேகர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து இந்த மூன்று நாளில் அந்த படப்பிடிப்பு அரங்கம், அதில் நான் எப்பப்போ யாரை கேட்கணும் அவங்க மட்டும்தான் வந்து போகணும். நான் ஆர்ட் டைரக்டர், நான் கேட்கும்போது கேமராமேன் வேணும், நான் கேட்கும்போது கார்பெண்டர், இதெல்லாம் எப்போ யார் தேவையோ அவங்கள மட்டும்தான் கேட்பேன். ஆனால் நான் எல்லாம் முடித்து விட்டேன், இப்போது வந்து பாருங்கள் என்று நான் அழைக்கும் வரை இடையில் யாரும் அங்கே உள்ளே வந்து பார்க்கக்கூடாது. இதுதான் இவர் பணிவாக விடுத்த வேண்டுகோள். சரி, வேறு வழி இல்லை, ஏ கே சேகரை நம்பித்தான் ஆக வேண்டும்.
மூன்று நாட்கள் ஏ கே சேகர் இரவு பகல் பார்க்காமல் அந்த படப்பிடிப்பு அரங்கத்திற்குள் கொடைக்கானலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். Cameraman P N Sundaram, the great cameraman. உயர்ந்த மனிதன் படத்திற்காக நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலா என்கின்ற பாடல் கொடைக்கானலிலே படமாக்கப்பட வேண்டும். அது இப்போது படப்பிடிப்பு தளத்திற்குள், படப்பிடிப்பு அரங்கத்திற்குள் நடக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. கொடைக்கானல் ஒரு அரங்கத்திற்குள் உருவாகி கொண்டிருக்கிறது. மூன்று நாட்கள் முடிந்தது. கலை இயக்குனர் A K Sekar, director Krishnan Panchu, பட தயாரிப்பு நிறுவனத்தினர் ஏவிஎம் குழுமம், இவங்களை கூப்பிட்டு இப்போ அந்த அரங்கத்தை அப்படி ஓப்பன் பண்ணுறார். அந்த அரங்கத்தை ஓப்பன் பண்ணால் அப்படியே கொடைக்கானல் உள்ளே அரங்கத்திற்குள் கொடைக்கானலே நடந்து வந்து உட்கார்ந்து விட்டதாக அனைவரும் வியந்து போனார்கள். அதிலும் எப்படி பி என் சுந்தரத்துடைய லைட்டிங், கொடைக்கானல் மலை, கற்பாறைகள், செடி கொடி மரங்கள், பனி, இரவு நேரம், வானிலே ஊர்ந்து வரும் நிலா, அழகாக அனைவரும் வியந்து பாராட்டினர். படப்பிடிப்பு நடந்தது. குறித்த காலத்திற்குள் படப்பிடிப்பு நடந்து அந்த பாடலும் ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. அதை அப்படியே உயர்ந்த மனிதன் படத்தில் இணைச்சாச்சு. இப்போ உயர்ந்த மனிதன் படம் கம்ப்ளீட், ரிலீஸ் டேட் நெருங்கிருச்சு. படத்தை ரிலீஸ் பண்றாங்க. படம் சூப்பர் ஹிட். குறிப்பாக இந்த பாடல் திரையரங்கில் அனைவரையும் அப்படியே அசர வைத்தது. படம் பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு இது செட், இது கொடைக்கானல் அல்ல, உண்மையான இயற்கை எழில் சூழ்ந்த கொடைக்கானல் அல்ல என்று தெரியவில்லை அந்த காலத்தில். சரி, அந்த நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவானிலா என்கின்ற அந்த பாடல் மிக அற்புதமாக மக்கள் மத்தியில் வரவேற்பை தக்க வைத்தது. இந்த பாடலை p. susheela பாடினார். இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். என்னய்யா வீடியோ துவங்கும் போது பி சுசீலாவுடைய சாதனைன்னு சொன்னீங்க, நீங்கள் இன்னொரு வரைக்கும் art director A K Sekar அவருடைய சாதனையைத்தானே சொல்லியிருக்கீங்கன்னு. உயர்ந்த மனிதன் படத்தில் இடம்பெற்ற நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவா நிலா என்கின்ற இந்த பாடலுக்கு குரல் கொடுத்து பாடியதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டிற்கான அகில இந்திய அளவில் மிகச்சிறந்த பின்னணி பாடகி முதல் தரம் அந்த விருதினை p. susheela தக்க வைக்கிறார். இதுதான் இந்த பாடல் வாயிலாக p. susheela அவர்கள் தக்க வைக்கிறார். இதில் என்ன சிறப்பு என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு முன்னதாக அதுவரை அகில இந்திய அளவில் சினிமா படங்களுக்கு மிகச்சிறந்த இயக்குனர் விருது, மிகச்சிறந்த கேமராமேன் விருது, மிகச்சிறந்த நடிகர் விருது என்று பல துறைகளில் மிகச்சிறந்த விருதுகள் இருந்தாலும் அதுவரை மிகச்சிறந்த பின்னணி பாடகர் விருது என்ற ஒன்று இல்லை. முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் இந்திய அளவில் திரைப்படங்களில் பின்னணி பாடுகின்ற பாடகர்களுக்கும் பரிசு கொடுக்க போவதாக அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்தவுடனேயே முதலில் தக்க வைத்தவர் நமது p. susheela. அதிலும் இந்த உயர்ந்த மனிதன் பாடலுக்காக மெல்லிசை மாமன்னருடைய இசை மெட்டு, வாலிப கவிஞர் வாலியினுடைய பாடல், பி. சுசீலாவுக்கு அந்த விருது கிடைத்தாலும் அது யாரையெல்லாம் பெருமைப்படுத்துகிறது? அந்த பாடலை வடிவமைத்தவர் யார்? இசைக்கோர்ப்பு பணியில் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். வாலிப கவிஞர் வாலி பாடல் வார்த்தைகளை கொடுத்ததால். அப்புறம் இந்த பாட்டுக்கு நடித்தவர் நடிகை வாணிஸ்ரீ. இந்த குரல் அப்படி இருக்கிறதே, இந்த பாடல் அப்படி இருக்கிறதே என்று நடிகர் திலகம் அவரை இந்த பாடல் கவர்ந்ததால், இந்த பாடலால் கவரப்பட்டதாக நடிகர் திலகம் அவர்கள் அந்த முகத்தில் அந்த பாவம் காட்டியதால் இந்த பாடல் மேலும் விண்ணுக்கு சென்றது, மிக உயர்ந்த புகழை தக்க வைத்தது. ஆக இந்த பெருமை நடிகர் திலகத்திற்கும் உண்டு. எப்படிப்பட்ட பாடல்! முதன் முதலாக மிகச்சிறந்த பின்னணி பாடகி என்கின்ற விருதை அந்த விருது அறிவிக்கப்பட்ட உடனேயே முதன் முதலாக தக்க வைக்கிறார் p. susheela. பால் போலவே வான்மீதிலே, அப்படி அந்த ஸ்வரங்களை மீட்டி கொடுக்க, நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலை தந்தனிமை கண்டு இப்படி இனிமையான அந்த நாதத்தை மெல்லிசை மாமன்னர் தனது ஹார்மோனிய பட்டியிலிருந்து அப்படி அப்படி ஆரம்பித்து கொடுக்க மெட்டு தொடர்ந்தது. இசைக்கோர்ப்பு பணி நடந்தது. வாலி பாடல் வார்த்தைகளை குவித்து கொடுத்தார். சுசீலா குரல் ஊட்டினார். ஏவிஎம் நிறுவனத்தார் தயாரித்தார்கள். ஒலிப்பதிவு கூடத்தில் இந்த பாடல் ஒலிப்பதிவு செய்யப்பட்டது. கொடைக்கானல் சென்னைக்கு வடபழனி ஏவிஎம் ஸ்டுடியோவுக்குள் வரவழைக்கப்பட்டு அந்த கொடைக்கானல் ஒரு அரங்கத்திற்குள் சிறைப்பட்டது. பின்பு வெளிப்பட்டது. இன்று நமது இதயத்தை தொட்டு கொண்டிருக்கிறது நமது திரைமொழி சேனல் வாயிலாக. முதன் முதலாக இப்பேற்பட்ட சாதனையை புரிந்த p. susheela அவர்களை வணங்கி, இந்த பாடலுக்கு காரணமான எம்எஸ்வியை வணங்கி, கவிஞர் வாலியை வணங்கி, வாணி சிறியை வணங்கி, நடிகர் திலகத்தை வணங்கி, இந்த படத்தை உருவகித்து கொடுத்த தயாரித்து கொடுத்த ஏவிஎம் நிறுவனத்தை வணங்கி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் தோழர் எல் வி ஆதவன்.